தொழில்நுட்பத்தோடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரயில்வே தொழிலாளர்கள் ஒரு பெரும் கனவோடு இந்த பாலத்தை அமைத்திருந்தார்கள். இதுவரை எந்த ஒரு முன்மாதிரி பாலமும் இதுபோன்று இந்தியாவில் கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு புதிய தொழில்நுட்பம். திருச்சியினுடைய வெள்ளை சார்ந்த தொழிலாளர்கள், பொதுத்துறை நிறுவனங்களுடைய தொழிலாளர்கள் என்று கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு உருவாக்கியிருந்த ஒரு புதிய பாலம் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. பாம்பன் பாலத்தில் நின்றவாறு பிரதமர் அதை தொடங்கி வைத்து தற்பொழுது ராமேஸ்வர தீவுக்கு உள்ளாக பிரதமருடைய பாதுகாப்பு வாகனங்கள் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். பாம்பன் பாலத்தை பிரதமர் திறந்து வைத்திருக்கின்றார். இனிமேல் தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதியிலிருந்தும் ராமேஸ்வரத்துக்கு ரயிலில் செல்லக்கூடியவர்கள் மண்டபத்தோடு இறங்க வேண்டிய தேவையில்லை. ராமேஸ்வர தீவுக்கு உள்ளாகவே ரயில்கள் செல்ல போகின்றன. அது மட்டுமல்லாமல் பாம்பன் பாலத்தில் ரயில்கள் ஊர்ந்து சென்றன இதுவரை. இனிமேல் பாய்ந்து செல்லக்கூடிய விதமாக புதிய பாலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ராமேஸ்வர தீவிலே காற்றினுடைய வேகம் மணிக்கு ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டரை தாண்டி விட்டது என்றாலே மண்டபத்தோடு ரயில்கள் நின்றுவிடக்கூடிய விதமாக தானியங்கி முறையில் சிக்னல்கள் செயல்பட தொடங்கும். எனவே அதன் காரணமாக எந்த விதமான புயல் போன்ற அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பொதுமக்கள், ரயில் பயணிகள் பாதுகாப்பாக அந்த பகுதியை கடந்து செல்வதற்கும் வழி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது ராமநாத சுவாமி கோவிலுக்கு செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ராம நவமி நாளில் தமிழ்நாட்டுக்கு செல்வதை பெருமையாக கருதுகின்றேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையில் இருந்தவாறு நேற்று பதிவினை சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தார். ராம நவமியை முன்னிட்டு இன்று ராமேஸ்வர கோவிலிலே பல்வேறு சிறப்பு தரிசனங்கள் நடைபெற இருக்கின்றன, வழிபாடுகள், பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. அவற்றில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கு பெற இருக்கின்றார். பிரதமருடைய வருகையை முன்னிட்டு முழுவதுமாக காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் தீவு பகுதி கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய மூன்றாயிரத்தி ஐநூறு காவலர்கள் அங்கு காவல் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பைனாகுலர் உள்ளிட்ட கருவிகளின் மூலமாக தொலைநோக்கிகளை வைத்து தொடர்ந்து அந்த பகுதி கடற்கரை கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்கள் சாலைகளில் திரண்டு நின்று ராமேஸ்வர தீவினுடைய மக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வரவேற்பு வழங்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக வழக்கமாகவே பிரதமர் ராமேஸ்வர தீவுக்கு வந்தால் அந்த பகுதி மக்கள் உற்சாகத்தோடு பிரதமரை வரவேற்பார்கள். இந்த முறை கூடுதல் உற்சாகத்தோடு அவர்கள் பிரதமரை வரவேற்பதற்கான காரணம் என்ன என்பதையும் கடந்த மூன்று நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்பாக இலங்கைக்கு மூன்று நாள் பயணத்தை பிரதமர் அவர்கள் மேற்கொண்டு அந்த பயணத்தை நிறைவு செய்து கொண்டுதான் சற்று முன்பாக கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இலங்கையிலிருந்து புறப்பட்டு தற்பொழுது ராமேஸ்வர தீவுக்கு வந்திருக்கின்றார். தொடர்ந்து பாம்பன், தங்கச்சி மடம் உள்ளிட்ட மீனவர்கள் எல்லாம் கடந்த வாரங்களில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டிருந்த காட்சிகளை பார்க்க முடிந்திருந்தது. அதற்கு காரணம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபது கிலோமீட்டர் நீளம் கொண்ட கடற்கரையை பெற்றிருக்கின்றது. சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்ட மீனவர்கள் அனைவரும் மீன்பிடியை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் ராமேஸ்வர தீவினுடைய மீனவர்கள் தான் அதிக அளவு பாதிப்பை இலங்கை கடற்படையால் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை மீனவர்களால் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படக்கூடிய அதிகப்படியான மீனவர்கள் ராமேஸ்வரம் மீனவர்களாக இருக்கின்றார்கள். இலங்கை கடற்படையின் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய மீனவர்கள் அதிகப்படியாக ராமேஸ்வரத்து மீனவர்கள் இருக்கின்றார்கள்.